வணக்கம் நண்பர்களே, ஆசிய கோப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மொதல் மேட்ச் Afghanistan vs Hong Kong. இந்த மேட்ச் நல்லா இன்ட்ரெஸ்டாகவே இருந்தது. ஆப்கானிஸ்தானுக்கு சப்போர்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எதிராக வந்து ஹாங்காங்கால என்ன பண்ண முடியும் நம்ம எல்லாம் நினச்சிக்கிட்டு இருக்கும்போது ஹாங்காங் நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து டஃப் கொடுப்போம் அப்படின்ட்டு காமிச்சிருக்காங்க. பவுலிங்கில் சூப்பரான ஒரு இன்டென்ட் இருந்தது. பேட்டிங்கில் பெரிய அளவு இன்டென்ட் இல்லாட்டியும் பார்த்தீங்கன்னா பவுலிங்கில் இன்டென்ட் கிளியராக இருந்தது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மேட்ச் ஆப்கானிஸ்தான் தொண்ணூற்றி நாலு ரன் வித்தியாசத்தில் ஒரு கம்ஃபர்டபுளான ஒரு வெற்றி வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த மேட்ச்ல என்னதான் நடந்தது, என்னென்ன நடந்தது எல்லாமே தெளிவாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதற்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட Chandru sixer YouTube channel subscribe பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணி அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வருங்களே. வாங்க நண்பர்களே, வீடியோவை தெளிவாக பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்ச டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பேட்டிங் பிடிச்ச ஆப்கானிஸ்தானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அட்டல் அட்டல்ங்கிற ஒரு அருமையான பேட்ஸ்மேன். அவர் தான் இந்த மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு ரன் அடிச்சார். ஸ்டார்டிங்கில் ஆரம்பிச்சு ப்ளஸ் ஓப்பனிங் இறங்கின அந்த பேட்ஸ்மேன் கடைசி வரைக்கும் நின்று நாட் அவுட்டாக இருந்து எழுபத்தி மூணு ரன் அடிச்சார். அவருக்கு ரெண்டு லைஃப் கிடைச்சிது. மொதல் ஓவர்லேயே நாலு ரன் அடிச்சிருக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஸ்லிப்ல ஒரு கேட்ச் விட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ல இந்த மாதிரி கேட்ச் விடுவாங்க. ரெண்டு கேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா குயிக்காக அடுத்தடுத்து கேட்சஸ் விட்டு அதை பயன்படுத்திட்டு அட்டல் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி மூணு ரன் அடிச்சாரு. இந்த ஆப்கானிஸ்தான் அடிச்சதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அட்டல் தான் அதிகபட்ச ஸ்கோராக இருந்தார். அவரோட கேட்சை பிடிச்சிருந்தாங்கன்னா ஆப்கானிஸ்தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய இன்னிங்ஸ்ங்கிறது கொண்டு வந்ததுக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா அட்டல் அண்டு ஒமர்சாய் இவங்க ரெண்டு பேர்த்தோட அட்டாக்கிங் பேட்ஸ்மேன் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நூற்றி எண்பத்தெட்டு ரன் அடிக்க முடிஞ்சுது ஆப்கானிஸ்தானில். அதுவும் நிறைய கேட்ச் வந்து ட்ராப் பண்ணாங்க. ஹாங்காங்கை பொறுத்த வரைக்கும் வந்து நிறைய கேட்சஸ் வந்து ட்ராப் பண்ணாங்க. அட்டலுக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்ச் வந்து ஸ்டார்டிங்லேயே விட்டாங்க. அதுக்கப்புறம் ஒமர் சாய்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்சஸ் நிறைய ட்ராப் பண்ணனால பார்த்தீங்கன்னா அதை பயன்படுத்திக்கிட்ட ஆப்கானிஸ்தான் வேற லெவலில் இன்டென்ட்டோட ஆடி இருபது ஓவருக்கு நூற்றி எண்பத்தெட்டு அப்படிங்கிற மாதிரி ரன் வந்து கொண்டு வந்தாங்க. இந்த நூற்றி எண்பத்தெட்டு ரன் வந்ததுக்கே வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா உமர் சாய்னா நான் சொல்லுவேன். ஏன்னா பதினஞ்சு ஓவருக்கு வெறும் நூற்றி பதினெட்டு ரன் மட்டும் தான் வந்து ஆப்கானிஸ்தான் வந்து ஸ்கோர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் என்ட்ரி கொடுத்த உமர் சாய் வந்து அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கோரோட இன்டென்ட்டை வந்து அப்படியே வந்து வேற லெவலாக மாற்றிட்டாருன்னு சொல்லலாம். குயிக் வெறும் இருபது பால் என்னமோ தான் பிடிச்சாரு. இருபது பால்ல ஐம்பத்தி மூணு ரன் அடிச்சு ஸ்கோரை ஆப்கானிஸ்தானோட ஸ்கோரை அசுர வேகத்தில் கொண்டு போனதே வந்து பார்த்தீங்கன்னா உமர் சாய் மட்டும்தான். அன்ன வரைக்கும் ஸ்கோர் ரொம்ப மந்தமாக இருந்தது. அட்டல் மட்டும் ஒரு சைடு போராடிக்கிட்டு இருந்தாரு. உமர் சாய் வந்ததுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப் ஸ்கோர் வந்து வேற லெவலாக கொண்டு போச்சுன்னு சொல்லலாம். பவுலிங் சூப்பராக இருந்த ஹாங்காங்கோட பவுலிங் சூப்பராக இருந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணாங்க ஆப்கானிஸ்தானை. பதினஞ்சு ஓவர் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல் கண்ட்ரோல் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் ஹாங்காங் சைடு தான் இருந்தது. பதினஞ்சு ஓவருக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தானை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உமர் சாய் எடுத்துகிட்டு போயிட்டாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நூற்றி எண்பத்தெட்டு நல்ல டார்கெட் தான். நூற்றி எண்பத்தொம்போது அந்த வெற்றி இலக்கோட ஆரம்பிச்சாங்க ஹாங்காங் அணி. அவங்களோட பேட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அப்படிங்கிறது வந்து ஆரம்பத்திலிருந்தே கிளியராக அவங்க வந்து அவங்க வந்து காமிக்க ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்திலேருந்தே டக்கு டக்குன்னு விக்கெட்டை விட ஆரம்பிச்சாங்க. ப்ளஸ் ஆப்கானிஸ்தானோட பவுலிங் யூனிட்டை கொஞ்சம் கூட அவங்களால தாக்கு பிடிக்க முடியல. கடைசியில் அவங்க இருபது ஓவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து விக்கெட்டையும் இழக்கல, ஒம்பது விக்கெட்டை மட்டும் இழந்து இந்த மேட்ச் வந்து ஒரு மோசமான தோல்வியும் இல்லாமல் இருபது ஓவர் வரைக்கும் இவங்களால எங்களால் தாக்கு பிடிக்க முடியும் அப்படிங்கிறத காமிச்சிட்டு இந்த மேட்ச் வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இருந்தாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத டீமாக இருந்தாலும் இருபது ஓவர் வரைக்கும், அதுவும் ஆப்கானிஸ்தான் மாதிரி ஒரு நல்ல குவாலிட்டி ஸ்பின்னர் இருக்கக்கூடிய டீமுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா தாக்கு பிடிச்சி விளாண்டுருக்காங்கன்னா அது வேற லெவலான ஒரு கிரிக்கெட் பிளேயர் இருக்காங்க. ஓரளவுக்கு டீசெண்டாக பேட்டிங் வந்து அவங்கள்ட்ட இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிருக்காங்க. இந்த மேட்சை பொறுத்தவரைக்கும் ஹாங்காங் ஹாங்காங்கையும் நம்ம வந்து பாராட்டி ஆகணும். பவுலிங்லேயும் சூப்பராக பண்ணியிருக்காங்க, பேட்டிங்லேயும் ஓரளவுக்கு அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு பண்ணியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். எக்ஸ்பீரியன்ஸ் எல்லா டீம் மொதல் மேட்ச் நல்லாவே பண்ணியிருக்காங்க. ஆப்கானிஸ்தான் மேட்ச் வந்து கம்ஃபர்டபுளாக தொண்ணூற்றி நாலு ரன்னுக்கே வந்து அவங்கள சுருட்டினாலும் தொண்ணூற்றி நாலு ரன் வித்தியாசத்தில் இந்த மேட்ச் வந்து கம்ஃபர்டபுளாக ஆசிய கோப்பையில் அவங்களோட மொதல் வெற்றி வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. இந்த வெற்றி அவங்களுக்கு நல்ல ஒரு பயங்கரமான உத்வேகத்தை கொடுக்கும். இந்த வெற்றியோட இந்த சீரீஸில் சூப்பர் ஃபோர் குரூப்புக்கு அவங்க வாரதுக்கான வாய்ப்பு வந்து தேடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சினா மறக்காம நம்மளோட shandru sixer YouTube சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்கள் சப்போர்ட் உங்கள் ஆதரவு கொஞ்சம் கொடுத்து கொஞ்சம் சேனலுக்கு கொஞ்சம் ஆதரவு கொடுத்து சேனலை யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பண்ணலாம். Bye bye friends.